இந்த கேபிள் டிவி இருக்குது. அதிமுக ஆட்சியில மக்களுக்கு குறைந்த கட்டணத்துல இந்த கேபிள் டிவி சேவை வழங்கப்பட்டு வந்தது. இன்றைய தினம் அந்த சேவை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு போச்சு. அது செட் ஆப் பாக்ஸ் வாங்கி கொடுக்கணும். இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு ஒரு அமைச்சருடைய செல்வாக்கை பயன்படுத்தி திரு டி டிஆர்பி ராஜாவிற்கு வேண்டியப்பட்ட நிறுவனம் அரிஸ்டோ நிறுவனம், அந்த நிறுவனத்திற்கு வாடகைக்கு செட் ஆப் பாக்ஸ் வாங்கி கொடுக்குறாங்க. அந்த வாடகை மிக மிக உயர்வு. அதுக்கு புதிய செட் ஆப் பாக்ஸ் வாங்கியே கொடுத்துடலாம். ஆக இதில் ஒரு மிகப்பெரிய ஊழல் நடக்குது. சுமார் முன்னூறு கோடி இந்த கேபிள் டிவி நிறுவனத்திற்கு நஷ்டம் ஏற்படும் தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்தா. ஆக இந்த திமுக குடும்பம் இந்த கேபிள் டிவி நடத்துகின்ற காரணத்தினால அவர்கள் இந்த அரசு கேபிள் டிவியை முடக்க வேண்டும், அதற்காக இப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது முப்பது லட்சம் நாங்க வந்து கனெக்ஷன் இருந்தது கேபிள் டிவி மூலமா முப்பது லட்சம் கனெக்ஷன் இருந்தது. அதனால வருமானமும் கிடைத்தது. இன்றைய தினம் அது குறைஞ்சி பதினாலு லட்சமா இணைப்பு தான் இன்னைக்கு கொடுத்திருக்கிறாங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்த உடனே குறைந்த கட்டணத்தில் கேபிள் டிவி சேவை மக்களுக்கு வழங்கப்படும்.